காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மீது நம்பிக்கை இல்லை என கோரி பெரும்பான்மையை நிரூபிக்க மாமன்ற கூட்டத்தை கூட்ட ஏற்பாடு செய்ய வேண்டும். அதிமுக மாமன்ற உறுப்பினர்களோடு கைகோர்த்து திமுக மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர முடிவெடுத்த மாவட்ட கலெக்டரிடம் புகார் மனு திமுக மற்றும் மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த 33 மாமன்ற உறுப்பினர்கள். காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயராக செயல்பட்டு வரும் மகாலட்சுமி யுவராஜ் மீது நம்பிக்கை இல்லை, பெரும்பான்மையை நிரூபிக்க மாமன்ற கூட்டத்தை கூட்ட ஏற்பாடு செய்ய வேண்டும் என மாமன்ற உறுப்பினர்கள் 33 பேர் மாவட்ட கலெக்டர் கலைசெல்வி மோகனை சந்தித்து புகார் மனு அளித்தனர். காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயராக திமுகவை சேர்ந்த எம். மகாலட்சுமி யுவராஜ் பெரும்பான்மையான உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்டு மேயராக பொறுப்பேற்று மாநகராட்சியை நிர்வகித்து வருகிறார். காஞ்சிபுரம் மாநகராட்சியில் மொத்தம் 51 வார்டு உறுப்பினர்கள் உள்ளனர். இவர்களில் திமுக, அதிமுக, பாமக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த 33 உறுப்பினர்கள் ஒன்றாக சேர்ந்து காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திற்கு நேற்று இரவு வருகை தந்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் கலைசெல்வி மோகனை சந்தித்த மாமன்ற உறுப்பினர்கள் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ் மீது புகார் மனு ஒன்றை அளித்தனர். அந்த புகார் மனுவில் மாநகராட்சி மேயரின் கணவர் ஆர். யுவராஜ் தங்கள் வார்டு பகுதிகளில் அதிகாரிகளின் பெயரை சொல்லி பணம் பெறுவதாக பொதுமக்கள் தங்களிடம் புகார் தெரிவிப்பதாகவும், இதுகுறித்து மேயர் மகாலட்சுமி யுவராஜ் இடம் தெரிவித்த பொழுது மேயர் கணவரை கண்டிக்காமல் ஊக்கப்படுத்தும் விதமாக பேசி வருவதாகவும், இதிலிருந்து அவர் மேயரின் ஆதரவுடன் தான் செயல்படுகிறார் எனவும் தெரிய வருகிறது என்றும், அதனால் தங்கள் வார்டுகளில் உள்ள பிரச்சனைகளை மாநகராட்சி அதிகாரிகளிடம் சொல்லி குறைகளை சரி செய்ய முற்படும் பொழுது அதிகாரிகளிடம் அக்குறைகளை சரி செய்ய வேண்டாம் என்று கூறிவிடுகிறார். இதனால் தங்கள் பகுதியில் உள்ள பாதாள சாக்கடை அடைப்புகள், குடிநீர் பிரச்சனைகள் உட்பட எந்த பிரச்சனையையும் சரி செய்ய முடியவில்லை. இதே நிலை தொடர்ந்தால் தங்கள் பகுதி மக்களின் உடல்நலத்திற்கு தீங்கு ஏற்பட்டுவிடும். அதனால் மகாலட்சுமி யுவராஜ் மேயராக தொடர்ந்து செயல்பட்டால் தங்கள் பகுதி மக்களின் பிரச்சனைகளை சரி செய்யவே முடியாமல் போய்விடும். எனவே மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜை அப்பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும். அவர் தனது பெரும்பான்மையை நிரூபிக்க மாமன்ற கூட்டம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக கையெழுத்திட்டு காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டரிடம் புகார் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். திமுக கவுன்சிலர்களே திமுக மேயர் மீது அதிருப்தியில் அதிமுக மற்றும் பாமக உள்ளிட்ட எதிர்க்கட்சி கவுன்சிலர்களோடு மேயரை தகுதி நீக்கம் செய்ய மனு அளித்தது அனைத்து அரசியல் கட்சியினர்களிடையே ஒரு சலசலப்பையும், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் 33 பேர் ஒரே நேரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து புகார் மனு அளித்தது காஞ்சிபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அப்படின்னு தூக்கிடுவான், பார்த்துக்கோ. ஆமாம், ஒழுங்கா பதில் சொல்லு. அவன் மட்டும் தான் 24/7 வேலை பார்ப்பான்.
அண்ணா சொல்ல.
என்னோட பேர் வந்து சண்முகானந்தா, 11வது வார்டு ஏடிஎம்கேல இருக்கேன். நாங்கள் வந்து மொத்தம் 33 கவுன்சிலர்ஸ் வந்திருக்கோம். 33 கவுன்சிலர்ஸ் எதுக்காக இங்கே ஒன்று கூடிக்கிறோம்னாக்கா, மேயர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதுக்காக கமிஷனர்கிட்ட காலையில் ஒரு மனுவை எல்லா மாமன்ற உறுப்பினர்களும், அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் கட்சி பாகுபாடின்றி 33 மாமன்ற உறுப்பினர்களும் மனு கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். கமிஷனர் காலையிலேருந்து வெயிட் பண்ணி வரலை. ஆகையால் கலெக்டர்கிட்ட முறையிடுறதுக்காக வந்திருக்கிறோம், மனுவாக கொடுத்துருக்குறோம். ஏன் அவங்க பேரில் வந்து நாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதுக்கான முக்கிய காரணம்னு கேட்டால், இந்த 2.5 வருஷம் ஆயிடுச்சு. 2.5 வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் வார்டு மட்டும் இல்லை, இங்கே வந்திருக்கிற அனைத்து வார்டுகளுக்கும் வந்து எந்த விதமான அடிப்படை முகாந்திரமான வசதிகள் கூட செஞ்சு தரலை. இது சம்பந்தமாக வந்து மேயர்கிட்டையும் கமிஷனர்கிட்டையும் நாங்கள் வந்து முறையிட போகும்போது இதோ செய்கிறேன் அதோ செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது 2 வருஷம் காலம் தள்ளின்னு வந்துட்டாங்க. அடிப்படையான வசதிகள் கூட எதுவும் செஞ்சு தரலை. இதில் வந்து நாங்கள் ஃபோன் வழியாகவும் தகவல் சொல்லிட்டோம், லெட்டரை மனுவாகவும் கொடுத்துட்டோம், சப்ஜெக்ட் வைஸாக பொருளாகவும் வச்சுட்டோம். எந்த விதமான வேலையும் வரலை. ஆகையால் இந்த செயல்படாத மாநகராட்சிக்கு நாங்கள் எதுக்கு அதை முட்டு கொடுத்துருக்கோம்? மக்கள்கிட்ட கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. என்ன வேலை செய்கிறீங்க, என்ன இவ்வளோ 2.5 வருஷம் ஆச்சு, எந்த நம்ம பகுதிக்கு என்ன செஞ்சு கொடுத்துருங்க? நான் மட்டும் இல்லை, இங்கே வந்திருக்க 33 கவுன்சிலருக்கும் அதே நிலமை தான். என்ன வேலை செய்ய போகிறீங்க, அடிப்படையான கூட செஞ்சு தரலையே அப்படின்ற கேட்குற மக்கள் கேட்குற கொஸ்டினுக்கு பதில் சொல்ல முடியாமல் மேயரை வந்து மேயர் மேலே எங்களுக்கு நான் நம்பிக்கை இழந்து இந்த மாநகராட்சியை நடத்துறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு நாங்கள் நிர்ணயம் பண்ணி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாடுறதுக்காக தான் இந்த மனுவை கொடுத்துருக்குறோம். அதுக்காக தான் இங்கே நாங்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். 3 சேர்மன்ஸ் வந்திருக்காங்க, ஜோனல் சேர்மன்ஸு உள்பட ஒருத்தர் மட்டும் வெளில போயிருக்காரு. அனைத்து கட்சி பாகுபாடின்றி வந்திருக்கிறதுல இவங்க நாங்கள் இவங்க இதில் எதுவுமே யாருமே பார்க்கல. நம்மளுக்கு வந்து அடிப்படை தேவைகள் நிறைவேறன்ற காரணத்துக்காக ஒன்று கூடியிருக்கிறோம். அந்த ஒன்று கூடின விஷயம் நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக கலெக்டர்கிட்ட முறையிட வந்திருக்கிறோம். நிச்சயமாக அது கலெக்டர் வழியாக எங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும்னு நினைக்கிறோம். எங்கள் பகுதி மக்களுக்கும் வந்து நல்லது நடக்கும் நாங்கள் விரும்புகிறோம்.